பகவானோட அருட்கடாட்சம். இந்த கோவில்ல இருக்க மூர்த்தி வந்து ரொம்ப சாநித்தியம் மிகுந்தவர். இவர் ரொம்ப மூர்த்தி வந்து சின்னதா இருந்தாலும் ரொம்ப சாநித்தியம். நினைச்சதை கண்டிப்பா நடத்தி கொடுக்குற மூர்த்தி இது. பெருமைக்காகலாம் சொல்ல, பகவான் அப்படியே நடக்கும் இங்க. நான் உணர்ந்ததுனாலதான் நான் சின்ன வயசுல இருந்து இங்க பார்த்து வளர்ந்த இடம். சரி, நம்ம இடத்துல இருக்க கோவில்ல ஃபர்ஸ்ட் பஜனை பண்ணுவோம், அங்க ஒரு பூஜை பண்ணுவோம்னு சொல்லிட்டு தான் இங்க பண்ண ஆரம்பிச்சோம். இது ஆண்டாண்டு காலமா தொடரணும்னு சொல்லிட்டு பகவானுக்கிட்ட விண்ணப்பம் வச்சோம். இது மூணாவது முறையா இங்க பண்றோம். இந்த வாய்ப்பளித்த சங்க குருசாமிக்கும் சங்க அங்கத்தினர் அனைவருக்கும் என் மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். எங்க சங்கத்தின் சார்பாகவும் நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். இதுக்கப்புறம் என்ன சொல்லணும்னா, சங்கத்துல இருக்கிறவங்க எங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுத்து பஜனை பண்ண வச்சதுக்கு மிக்க மிக்க திரும்ப திரும்ப சொல்றோம், மிக்க மிக்க ரொம்ப நன்றி. வேற எதுவும் சொல்றதுக்கு இல்லை, ஸ்ட்ரைட்டா பஜனைக்கு போயிடலாம். முதல்ல ஓம்காரம். ஓம் ஓம் ஓம். ரெண்டாவது குரு நமஸ்காரம். குரு பிரம்மா குரு விஷ்ணு குருதேவோ மகேஸ்வரக குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருபியோ நமக. நிறைய பேர் என்னோட குருநாதர் யாருன்னு சொல்லிட்டு திரும்ப திரும்ப மாத்தி மாத்தி கேட்டுட்டே இருக்கீங்க. என்னோட குருநாதர் பகவான் ஐயப்பன் தான், வேற யாரும் இல்லை. என்னோட ஆத்ம குருநாதர் காஞ்சி மகா பெரியவா. அவர் மூலியமா தான் இந்த ஆன்மீகத்துல அதிக ஈடுபாடுகள் எனக்கு அதிகமாச்சு. இது தொடர்ந்து இந்த சேவையா செய்ய வேண்டிய கட்டாயத்துக்கு நாங்க இருக்கோம்.
தூரன்றதுனால தூரமாக இருக்கிறதுனால.
இன்னொரு குருநாதர் இருக்காரு, அவர் வந்து நீலகண்ட ஐயர் சொல்லிட்டு. அவர் தான் வந்து காஞ்சி மகாபெரியவரால வந்து சபரி பீடாதிபதினு பட்டம் தெரிவிச்சவர். அவர் சபரிமலையில இன்னைக்கு அன்னதானம் லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான பேருக்கு அன்ன அன்னதானம் நடக்குது. அந்த அன்னதானத்தை முதல் முதல்ல துவக்கி வச்சவர் அவர் தான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழுல துவக்கி வச்சார் அவர். ஆஹ் என்னோட குருநாதருடைய குருநாதர் நீலகண்ட ஐயர் அவருடைய பேரு. இதை நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. சரி, இந்த பொது நிகழ்ச்சியில அதை சொல்லிடலாம்னு சொல்லிட்டு தான் அதை சொல்றோம். அதுக்கு அடுத்தது சரணகோஷம். சுவாமியே
சரணமையப்பா,
கணபதி பகவானே, அச்சன்கோவில் அரசே,
சரணமையப்பா, சரணமையப்பா,
குளத்துப்புழை பாலகனே, பொன்னம்பலவாசனே, எருமேலி சாஸ்தாவே, ஸ்ரீதர்ம சாஸ்தாவே, உத்திரத்தில் உதித்தோனே, உத்தமனே சத்தியனே, உலகாளும் காவலனே, ஊமை துறவி புரிந்தவனே, ஊழ்வினை அழிப்போனே, ஒப்பில்லா திருமேனியே, ஒளிரும் திருவிளக்கே.